வணக்கம். பெதப்பம்பட்டி ஏரியாலிங்க ஒரு எழுபத்தஞ்சு சென்ட் பார்க்க வந்துருக்குறேங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டிலேருந்து ஒரு அஞ்சு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை கிலோமீட்டர் வரணுங்க. உங்களுக்கு கட்டோடு பேசி அப்படியே உள்ள பூமிக்குள்ளே போய்க்கலாங்க. சோளம் போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு தாங்க. நல்லா செம்மண் பூமிங்க. கரெக்டாக இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு மல்பெரி தான் போட்டுருக்குறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மல்பெரி பார்த்தீங்கன்னா இந்த இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தெம்பரமாக இருக்குதுங்க. இதுக்கு மேலே சைடு தென்னந்தோப்புங்க. நல்லா தண்ணி ஆகுங்க இந்த ஏரியாலிங்க. சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து ஒரு முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் வரணுங்க. பூமி வந்து தார் ரோட்டு மேலே இருக்குதுங்க. காடு வந்து ஸ்கொயராக வராதுங்க. இந்த லேண்டில் ஒரே ஒரு மைனஸ் என்ன, டவர் லைன் போகுதுங்க. ஃபுல்லாக மக்காச்சோளம் போட்டிருக்குறாங்க மாட்டுக்குங்க. பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு ஏரியா தாங்க. இந்த லேண்ட் மட்டும் தான் எம்டி பூமிங்க. உங்களுக்கு கரெக்டாக பெதப்பட்டிலேருந்து ஒரு அஞ்சு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை கிலோமீட்டர் வரணுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. வாரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கூட்டுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிங்க. உங்களுக்கு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. வாரத்தில் ரெண்டு நாள் கூட்டுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்துருங்க. மொத்த ஏரியா வந்து எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பார்த்து பிடிச்சா மறுபடி விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பர் கால் பண்ணி நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.